அதாவது நம்ம ஊர் திருவாரூர் எம்எல்ஏ, எம்பி, அதுக்கப்புறம் நம்ம நகர்மன்ற தலைவர், திருவாரூர் மாவட்டத்தின் ஆட்சியாளர் என அனைவரும் இன்னைக்கு வந்து கிருஷ்ணா மண்டபத்தில் வந்து ஒன்று கூடியிருக்காங்க. எதற்காக அப்படின்னா, நம்ம ஊரில் பட்டா இல்லாமல் இருந்த இந்த நிலத்தில் இருந்த மக்களுக்கு, இத்தனை வருஷமாக குடியிருந்தவங்களுக்கு பட்டா கிட்டத்தட்ட வந்து ஒரு 474 பேருக்கு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 1000 பேர் வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க. இப்போதைக்கு முதற்கட்டமாக 474 பேர்கிட்ட வந்து பட்டா இன்னைக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ தான் போன மாதம்தான் வந்து எனக்கு தெரிஞ்சு கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக ஒரு போராட்டம் நடந்துச்சு, இந்த பட்டா கொடுக்கணும்னு சொல்லி. அடுத்த ஒரு இப்போ என்ன ஒரு மாதத்துல வந்து முதற்கட்டமாக வந்து இந்த 474 பேருக்கு கொடுத்துருக்காங்க. நம்பர்ஸ் எனக்கு கரெக்டாக தெரியல, நான் உள்ளே போயிட்டு விசாரிச்சுட்டு சொல்கிறேன். ஆனால் அதான் ரஃபாக ஒரு 500 பேருக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து முதற்கட்டம், என்ன விண்ணப்பிச்ச அத்தனை பேருக்கு வந்து தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து எல்லாரும் மகிழ்ச்சியாக வந்து பட்டா வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. எம்பியோட காரு, ஐயா செல்வராஜ் ஐயாவோட காரு, இது நமது கலெக்டர் மோகன சந்திரன் ஐயாவோட காரு. இதான் எல்லாம் பட்டா வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் டோக்கன் நம்பர் பேட்சில் குத்தி இருக்கிறதெல்லாம்.
அங்கே போய் உட்காருங்க. இந்த டோக்கன் வாங்க அங்கே உட்காருங்க. அம்மா, உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. வரிசையா போங்க, சீக்கிரம் போங்க. அம்மா சீக்கிரம் போங்கம்மா. வரிசையா போங்க.
எல்லாருக்கும் வந்து வீட்டு மனைக்கான பட்டா வழங்கப்பட்டு வருகிறது. எத்தனை பேருக்கு இன்னைக்கு வழங்கியிருக்காங்க பட்டா?
444, 484 பேர்.
484 பேருக்கா? எல்லாம் எந்த ஏரியாவில் உள்ள உங்களுக்கு?
எல்லாம் நகர சேர்ந்தவங்க.
நகரத்தில் உள்ள புறம்போக்கில் அதாவது பட்டா இல்லாதவங்களுக்கு இது வரைக்கும்.
அங்கே போய் உட்காருங்க. அங்கே லேட்டா வந்தாலும் அங்கே போய் உட்காருங்க.
அதான் சொன்ன 474, 484 பேருக்கு வந்து நீங்கள் பட்டா வழங்கியிருக்காங்க. இது வந்து முதற்கட்டம். நத்தம் புறம்போக்கு.
என்னன்னு தெரியல. போங்க போங்க, அங்கே போங்க. 100, 101, 102,
முஸ்லீம் கொடுக்குறது
103, 104, 105, 106,
ம்
பட்டா வழங்குறது வேற.
ம்
இந்த மாதிரி ஒரு இது கொடுக்கும்போது அருமையான
95 போங்க. 95 முன்ன போங்க.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் முதற்கட்டமாக 484 பேர் கொடுத்துருக்காங்க.
95 முன்ன போங்க. 95.
இதுல வந்து முஸ்லீமை போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், பெரிய நிஸ் ஆகும்.
எங்கேம்மா போனீங்க?
இவன் போய் இங்க இருக்க
எங்க போனீங்க? இங்க வாங்க. அம்மா, தாசில்தார்மா.
அண்ணா வாங்க.
ஆ வாங்கும்போது
இரு, இரு, இரு. நீ கொடுங்கம்மா, நீ வாங்கிக்கலாம்.
இல்லை இதே இல்லை. அந்த பக்கம் திறந்து விட்டா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், எல்லாம் உள்ளே வந்துடுறாங்க.
வாங்கி தரேன், வாங்கி தரேன். நீங்க ஏன்
அவ்வளோதான். இதுக்கப்புறம் யார் கொடுப்பா?
அப்புறம் பாண்டியன் தான் கொடுப்பாரு.
ஓகே,
உட்கார சொல்லிட்டு உட்காருங்க. உட்கார்ந்தாதான் கிடைக்கும். உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, கொடுத்துருவாங்க. கையோட வாங்கிக்கோங்க. டோக்கன் தேவையில்லை, உங்க பேரை கேட்டு கொடுத்துருவாங்க. சரியா? டோக்கன் தேவையில்லை, அப்படியே உட்காருங்க, பேரை கேட்டு கொடுத்துருவாங்க. யாரும் எந்திரிக்காதீங்க. எந்திரிச்சீங்கன்னா குழப்பம் வரும். அதான் அதான் எல்லாமே.
இதுதான் அந்த மிச்சம் உள்ள பட்டா. இது எல்லாத்தையும் எனக்கு கொடுத்ததுக்கப்புறம் தான் நிகழ்ச்சி முடியும். ஆனால் இப்படி காட்டுங்க, இப்படி காட்டுங்க.
100 வரைக்கும் இருக்கு.
ஆ ஓகே மேடம். நான் இப்போ ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் லைவ் போட்டு கிளம்புறேன்.
வசந்த்.
நன்றி உரை சொல்ல சொன்னீங்களா திடீர்னு?
சவுண்டு கேட்கல சார்.
தங்கராசு.
ஹலோ, எல்லாம் கொஞ்சம் கவனிங்க. இப்ப சாரு ஒரு ஒரு பேரா பயனாளி பேரா படிக்கிறாரு. அந்த